வணக்கம். இன்றைய முத்திரை முகுல முத்திரை. இருக்கிற முத்திரைகள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த முத்திரைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் இது மூன்றுமே நம்ம உடம்புல சமமான நிலையில் வைக்க உதவுது. ஸோ இதை செய்யும்போது வேறு சில பயன்களும் இருக்குது. இது செய்வதுமே ரொம்ப வந்து எளிமை தான். நம்ம ஐந்து கைவிரல்களையும் சேர்த்து குவிச்சு வச்சுருக்கணும் படத்தில் காட்டியவாறு. ஸோ இந்த முகுல முத்திரை செய்வதன் மூலமாக இதர பெனிஃபிட்ஸும் இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னிங்கன்னா நம்ப மாட்டீங்க, நல்ல ஒரு ஃபேஸுக்கு ஒரு க்ளோயிங், அந்த ஸ்கின்னுக்கு ஒயிட்டனிங்கு கூட இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்ம ரொம்ப ஸ்பெஷலி இதை டெய்லியுமே வந்து காலை, மதியம், ஈவினிங் மூன்று வேளையுமே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைம் இல்லை அப்படின்னா சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சியும் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக செய்துங்க, செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.